ஒரு சபையில பேச வரோம். நாம பேச வருவது நமக்கா அல்லது பிறர்க்கா? நாம் கேட்பவர்களுக்காக பேசுவது என்று சொன்னா அவர்களுக்கு தேவையான பொருளா இருக்கணும், அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், கூடுமான வரையில புரிந்து கொள்ள செய்யணும். அதோட வெறுப்படையாத முன்னு நிறுத்திக்கணும். அந்த மைக்கை பிடிச்சிட்ட பிறகு அடியோட எல்லாம் மறந்துடுறோம். நமக்கு என்ன என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டே வந்து ஒரு ஓணம் காட்டுவதற்காக ஒரு நூல்ல இருந்து ஒரு பாடல் எடுக்கிறது, அந்த பாடலுக்கு உரையை போடுவது, அதுக்கப்புறம் அந்த பாடல் சம்பந்தமான இன்னொரு புத்தகத்துல வர்றதை எடுக்கிறது. இப்படியே போய் போய் இவர் என்ன பேச வந்தாரோ அதை அடியோட மறந்துடுறது. போன இடத்துல இருந்து திரும்பி வர முடியறதில்லை. அப்போ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும், அதாவது தடம் தவறி போகும்போது ஒவ்வொரு நிமிஷமும் அது பொருந்தா உணர்வாக இருக்கும். அதை தவிர்க்கணும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.